அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் ஆகியோர்னால தான் தேவார பாடல்கள் வந்து பாடப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அதில் வந்து அப்பர் வந்து உண்ணாவிரதம் இருந்து இத்திருக்கோயிலை வந்து மீட்டெடுத்த இடம், அதாவது வடதளி பழையறையில் உள்ள அருள்மிகு சோமேசர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கையும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோ வந்து கொண்டாடக்கு வந்து ரொம்ப உற்சாகப்படுத்தும், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கோயிலோட மூலவர் வந்து சோமநாதர் அல்லது சோமேசர், தாயார் வந்து சோமகலாம்பிகை. இதோட தலை விருட்சம் வந்து நெல்லி மரம், தீர்த்தம் வந்து சோம தீர்த்தம் மற்றும் கருட தீர்த்தம். இது வந்து தேவார பாடல் பெற்ற தலம். மொத்தம் வந்து 274 வந்து 87வது தலமாக விளங்குகிறது. காவேரி தென்கரையில் வந்து 24வது தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. முன்னொரு காலத்தில் வந்து கருடனோட தாயாரை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து கருடன் தன் தாயின் அடிமைத்தனம் நீங்க தேவேந்திரனிடமிருந்து அமிர்த கலசம் பெற்று இந்த தலத்தின் வழியே வரும் பொழுது இங்குள்ள அசுரர்கள் வந்து இதை வந்து அபகரிக்க முயற்சி செய்கிறாங்க. அதாவது இந்த அமிர்த கலசத்தை நாம் பெற்றுக்கிட்டோம்னா நம்மளும் இறப்பில்லாத வாழ்க்கையை நாம் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்கள்லாம் அந்த அமிர்த குடத்தின் மீது ஒரு ஆசைப்பட்டு கருணன் கூட சண்டை போடுறாங்க. அப்படி சண்டை போடும்போது குடத்திலிருந்து 3 துளிகள் வந்து இந்த இடத்துல வந்து விழுகுது. அதனால் வந்து இந்த 3 துளிகள் வந்து ஒரு துளி வந்து சிவலிங்கமாகவும், இரண்டாவது துளி அம்பிகையாகவும், மூன்றாவது துளி தீர்த்தமாகவும் மாறியது. அதுக்கப்புறம் கருடன் வந்து சண்டையில் வெற்றி பெற்றுட்டு இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் அம்பிகையும் வழிபட்டு உய்ந்தது. கருடன் வந்து தனியே தன் பெயராய் உண்டாக்கிய தீர்த்தம் வந்து சடாயு தீர்த்தம் என வழங்கப்படுகிறது. இவ்வூரின் தெற்கிலும் வடக்கிலும் முடிகொண்டான் ஆறும் திருமலைராயன் ஆறும் ஓடுகிறது. முடிகொண்டான் ஆறு வந்து முற்காலத்தில் பழையாறு எனப்பட்டதால் இக்கரையில் உள்ள ஊர் பழையாறை எனவும் வடகரையில் உள்ள ஊர் பழையாறை வடதளி எனவும் மாறப்பட்டது. இது அந்த கோயிலோட தல வரலாறு.
சரி, இந்த தலத்தினோட சிறப்புகள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதாவது பல்லவ மன்னர்கள் வந்து அடங்கிய சோழர்கள் சிற்றரசராக இருந்த காலத்தில் வந்து அவர்கள் வாழ்ந்த இடம் வந்து பழையாறை. பிற்கால சோழர் ஆட்சியில் வந்து இவ்வூர் வந்து இரண்டாவது தலைநகரமானது. சோழர் அரண்மனை இருந்த இடம் வந்து சோழ மாளிகை என்னும் தனி ஊராக உள்ளது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதே மாதிரி தேவார காலத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து முளையூர், ரெண்டாவது வந்து பட்டீஸ்வரம், மூணாவது வந்து சத்திமுற்றம், நான்காவது வந்து சோழ மாளிகை ஆகிய 4 ஊர்களும் சோழர்களின் நாற்படைகளாக விளங்குகிறது. இவ்வூர் வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டில் வந்து பழையாறை நகர் என்றும், 8ஆம் நூற்றாண்டில் வந்து நந்திபுரம் என்றும், 9வது மற்றும் 10வது நூற்றாண்டில் வந்து முடிகொண்ட சோழபுரம் என்றும், 12வது நூற்றாண்டில் வந்து ராசபுரம் என்றும் வழங்கப்பட்டுள்ளது. பழையாறை வந்து 4 சிறு பிரிவுகளாகவும், ஃபஸ்ட்டு வந்து வடதளி, அதாவது தாராசத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. ரெண்டாவது வந்து மேற்றளி, மூணாவது வந்து கீழ்த்தளி, நான்காவது தென்தளி என்பது வந்து இந்த 4 மொத்தம் பழையாறையிலோட 4 பிரிவு. அதே மாதிரி சம்பந்த பெருமான் வந்து அப்பர், அதாவது என்று திருவாய் மொழித்த திருநாவுக்கரசரின் தேவார பாடல் பெற்ற தலம் இந்த தலம் தான். அதே மாதிரி சமணர்களால் மறைக்கப்பட்ட இந்த கோயிலை வந்து அப்பர் வந்து உண்ணாவிரதம் இருந்து வெளிப்படுத்தப்பட்ட தலம். இங்குள்ள சோம தீர்த்தம், அதாவது அந்த தீர்த்தத்தில் வந்து நீங்கள் குளிச்சிங்கன்னா சித்தபெருமை நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி ராஜராஜ சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட இக்கோயில் அவருடைய இயற்பெயரால் அருள்மொழி தேவச்சரம் என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி குந்தவி பிராட்டி வந்து இவ்வூரில் தான் வந்து ராஜேந்திரனை வந்து வளர்த்ததாக ஒரு வரலாறு உண்டு. இது இந்த கோயிலோட சிறப்புகள். அதே மாதிரி இந்த கோயிலோட ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, நாயனார்களில் ஒருவனான மங்கையர்க்கரசி நாயனார் வந்து பிறந்த ஒரு தலம் வந்து இந்த தலம். மங்கையர்க்கரசி நாயனார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிமுடிச்சோழனின் மகள். அவர் வந்து அதுக்கப்புறம் நாயனாராக மாறினாங்க. அவர் வந்து இந்த ஊரில் பிறந்தனால அவரோட திருவுருவச் சிலை வந்து இந்த கோயிலோட கருவறையில் வந்து தெற்கே நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவில் கருவறையில் வந்து நான் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி மங்கையர்க்கரசி நாயனாரோட வழிபாடு என்னென்னா குரு வழிபாடு. இவரோட முத்தி அடைஞ்ச தலம் வந்து மதுரையில். இதோ ஒரு முக்கியமான தகவல், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த கோயிலோட அமைப்பு வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலோட அமைப்பு வந்து 4ஆக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ராஜகோபுரம், ரெண்டாவதாக வந்து மூலவர் சன்னதி, மூன்றாவதாக வந்து அம்மன் சன்னதி, நான்காவதாக வந்து திருச்சுற்றில் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். சரி வாங்க, கோயிலோட அமைப்பு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ராஜகோபுரம். அது அந்த கோயில் வந்து 2016 வந்து குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் கிடையாது. இந்த கோயிலோட முகப்பில் பார்த்திங்கன்னா பழமை மாறாத இடிபாடுடைய ராஜகோபுரம் தான் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் உள்ளே ஃபஸ்ட்டு நுழைஞ்சிங்கன்னா பலிபீடம் இருக்கும். அதுக்கப்புறம் நந்தி. அதை கடந்து சென்றால் 3 தலங்கள் கொண்ட புதிய ராஜகோபுரத்தை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் உயர்ந்த தலத்தில் வந்து மூலவர் சன்னதி இருக்கும், வலதுபுறத்தில் வந்து அம்மன் சன்னதி இருக்கும். இதான் வந்து இந்த கோயிலோட ராஜகோபுரத்தோட அமைப்புகள். அடுத்து இரண்டாவதாக உள்ள மூலவர் சன்னதி, அதாவது அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும்.
அதாவது நீங்கள் ஐராவதீஸ்வரர் கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு தெரியல, இங்கேருந்து பக்கத்தால் தான் இருக்கும், தாராசுரத்தில். அந்த கோயிலோட அமைப்பும் எப்படின்னா தேர் மேலே அந்த கோயிலே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே மூலவர் சன்னதி வந்து குதிரை பூட்டி தேரில் வந்து இந்த மூலவர் சன்னதியே வந்து இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அழகான அமைப்பாக இருக்கும். ரெண்டு பக்கம் படிக்கட்டு, அதுக்கு மேலே போனீங்கன்னா ஒரு உள் மண்டபம், அதுக்கப்புறம் போனீங்கன்னா இன்னொரு உள் மண்டபம். அந்த வெளி மண்டபத்தில் வந்து விநாயகர் சிலை இருக்கும். உள்ளே போனீங்கன்னா வந்து கருவறைக்குள்ளே போனீங்கன்னா சூரிய பகவான், சந்திர பகவான், அதே மாதிரி நால்வர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் சிலைகள் இருக்கும். அதே மாதிரி சேக்கிழார் சிலை இருக்கும். அதே மாதிரி அப்படியே சொன்ன மாதிரி மங்கையர்க்கரசி நாயனார் சிலையெல்லாம் வந்து உள்ளே இருக்கும். அதே மாதிரி கருவறையில் வந்து மூலவர் வந்து அழகிய லிங்க திருமணியாக காட்சி கொடுப்பார். அதே மாதிரி அவர் வந்து சுயம்புலிங்கம், அதனால் வரும் பக்தர்களுக்கு வந்து சுயம்புலிங்கமாக வரும் பக்தர்களுக்கு வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். மூலவர் சந்நிதியை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியாக அந்த காலத்தில் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த காலத்தில் செய்ய முடியுமான்னு தெரியல. அந்த காலத்தில் அவ்வளோ அழகாக ஒரு தேர் மேலே அப்படியே மூல சன்னதி இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும். அது என்னால் முடிஞ்சளவு காட்டியிருக்கேன், முழுசாக காமிப்பேனான்னு தெரியல. நீங்கள் வந்து ஒரு தடவை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். அவரோட சிற்பங்கள், அதே மாதிரி அந்த அமைப்புகள் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே, இதான் வந்து இந்த மூல சன்னதியோட அமைப்பு.
மூன்றாவது வந்து அம்மன் சன்னதி பார்த்திங்கன்னா ராஜகோபுரத்துலேருந்து உள்ளே நுழைஞ்ச உடனேயே வலதுபுறமாக இருக்கும். அதே மாதிரி இந்த அம்மன் சன்னதி பார்த்தாலும் அவ்வளோ சிற்பங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க பார்க்க. அந்த படிக்கட்டில் மேலே ஏறும் பொழுது அந்த படிக்கட்டுக்கு தென் திசையில் வந்து வீர நரசிம்மர் சிற்பங்கள் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து சிவன் ருத்ர தாண்டவம் ஆடுற மாதிரியும் நிறைய சிற்பங்கள் இருக்கும். அதே மாதிரி அம்மன் வந்து உள்ளே போனீங்கன்னா கருவறையில் வந்து அம்மன் சன்னதி, அம்மனை வந்து பார்க்கலாம். சோமகலாம்பிகை ரொம்ப அழகாக இருப்பாங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதான் வந்து அம்மன் சன்னதி. கோயிலோட ராஜகோபுரத்து உள்ளே நுழைஞ்சோன்னா வலதுபுறத்தில் இருக்கும். ஓகே, இந்த கோயிலோட திருச்சுற்று, அதாவது நான்காவது உள்ள திருச்சுற்றில் என்னென்ன இருக்குதுன்னா, திருச்சுற்றில் வந்து தட்சிணாமூர்த்தி, விநாயகர், அதே மாதிரி வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், நவகிரக சன்னதி வந்து இந்த கோயிலில் வந்து காணப்படும். இது இந்த கோயிலோட அமைப்பு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த கோயிலோட பிரார்த்தனை வழிபாடு என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்த பெருமை உள்ளவைங்க, திருமண தடை உள்ளவைங்க, ஏதாச்சும் ஒரு கலையில் வந்து இருக்கிறவங்க சிறந்து விளங்குறதுக்கு, இப்போ வந்து சிற்பக்கலையில் இருக்கிறவங்க இல்லை ஏதோ ஒரு கலை அதில் இருக்கிறீங்க மேற்கொண்டு சிறந்து விளங்கவும்,
இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை வந்து 5 மணிலேருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். சரி, இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னென்னா ஐப்பசி பௌர்ணமி, திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த கோயில் வந்து சிறப்பாக இருக்கும். இது இந்த கோயிலோட திருவிழாக்கள். இந்த கோயிலோட வழி, அதாவது வழின்னா நிறையா வழி இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, அது எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கு 2 வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கும்பகோணத்துலேருந்து அப்படியே ஆர்டிஓ ஆஃபீஸ் பட்டீஸ்வரம் வர வழியில் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டோன்னே இடதுபுறமாக 1.5 கிலோமீட்டர் தொலைவில் வந்தீங்கன்னா இந்த கோயில் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பக்கம் மன்னார்குடியிலேருந்து வர்றீங்க, வலங்கைமான்லேருந்து ஆவூர் வழியாக வரலாம். இந்த கோயிலை பட்டீஸ்வரத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் உள்ளது. அதே மாதிரி ஆவூர்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த திருக்கோயிலானது உள்ளது. கும்பகோணத்துலேருந்து கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயிலானது உள்ளது. இது இந்த கோயிலோட இருக்கும் இடம், அதாவது வழிகள் என்னென்ன அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். வேணும்னா வந்து இந்த கோயில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஐராதீஸ்வரர் கோயிலை வந்து நீங்கள் போய் பாருங்கள். ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது கோயிலே தேர் மேலே இருக்கிற மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த காலத்தில் இப்படி ஒரு கோயிலை கட்ட முடியுமான்னு தெரியல. அந்த காலத்தில் அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், ஏன்னா முடிஞ்ச அளவு தான் காமிச்சிருப்பேன். எல்லாத்தையும் காமிச்சேனா அப்படின்னா தெரியல. ஆனால் முடிஞ்சளவு உங்களுக்கு அந்த நேரில் வந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலை கொண்டாந்துருப்பேன். வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி முக்கியமாக லைக் போடுங்க. லைக் நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோக்களை எடுத்து கொண்டாடுறதுக்கு வந்து ஒரு உற்சாகப்படுத்தும், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கோ இல்லை உங்கள் உறவினரோ யாருக்காச்சும் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காச்சும் சித்தப்பிரமை இருக்கிறவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வந்து ஒரு திருப்பம் ஏற்படும், வேறு ஒன்றும் கிடையாது. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, நன்றி, நன்றி.